அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் கன்னிராசி. கன்னிராசி மில்லியனர் ஆகக்கூடிய நேரம் வந்து விட்டது. உயர்வான வாழ்க்கை, வேலை விஷயம் இவை அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. இதை தாங்க எல்லா நேரம் சொல்லிகிட்ருக்காங்க, இன்னும் எதுவுமே நடக்கலையேன்னு நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். ஏன்னா புதன் இப்போ விரயத்தில் இருக்கார் பன்னெண்டில். ஜென்மத்துக்கு வந்தவுடன் உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டை நீங்கள் பார்க்கலாம். ஜென்ம ராசிக்கு வந்தவுடன் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி, முன்னேற்றம் அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம். ஏன்னா சொந்த வீட்டுக்கு வந்து பத்து பதினோரு மாதத்துக்கு அப்புறம் வராரு, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வராரு. இந்த டைம் பீரியடில் ஒரு பெரிய ஒரு இலக்குகள், பெரிய ஒரு நோக்கத்தை நீங்கள் செ நோக்கி நீங்கள் செல்ல போகிறீர்கள். இது எல்லாமே உங்களுக்கு பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்கும். ஒரு பர்பஸ், அது என்ன, எதுக்காக நம்ம இருக்கோம், எதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு தெளிவான பாதை உங்களுக்கு கிடைக்கும். அந்த பாதையில் நீங்கள் செல்ல போகிறீர்கள், வெற்றி அடைய போகிறீர்கள். சுக்கிரன் உங்களுக்கு ரெண்டுன்ற பணம், ஒம்போதுன்ற பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம். அந்த சுக்கிரன் ஜென்மத்தில் அமர்ந்து அடுத்தது ரெண்டாம் இடத்துக்கு வந்து விடுவார் இன்னும் சில வாரங்களில். ஒரு இன்னும் ரெண்டு வாரத்தில் வச்சுங்களேன், இன்னும் ஒரு பத்து நாள்னு வச்சுங்களேன். ஸோ அப்போ ரெண்டாம் இடத்துக்கு வந்தவுடன் அதுவும் உங்களுக்கு ஃபுல் பாசிட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஃபுல் பாசிட்டிவ் பணம் அபரிவிதமாக வரும். இப்போ கேதுவோடு இருக்கிறதுனால தடை ஏற்பட்டுருக்கு. நிறையா பண விஷயம் பிரச்சனை, குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, மனைவியுடைய கருத்து வேறுபாடு, கணவன் மனைவியுடைய கருத்து வேறுபாடு, இதெல்லாம் வந்து அதிகமாக கொடுத்துட்ருக்கு. ஆனால் இது எல்லாமே கம்ப்ளீட்டாக சரியாயிடும். கம்ப்ளீட்டாக சரியாகிறதுக்கான நேரம் தான் இந்த டைம். இதில் ஒரு பரிகாரம் மட்டும் நீங்கள் தொடர்ந்து பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா மிக விரைவில் ஒரு நல்ல சேஞ்சஸை நீங்கள் பார்க்கலாம். எப்பொழுதெல்லாம் பால், நீங்கள் எப்போதெல்லாம் பால் சாப்பிட்றீங்க, சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் பணம் என்ன, எவ்வளோ பணம் வேணும், அந்த பணம் வந்து எதுக்காக வேணும் அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்கள் நினச்சிட்டு அந்த பால் சாப்பிடுங்க. ஏன்னா பால் வந்து சுக்கிரன், சுக்கிரன் தான் உங்கள் ஜாதகத்துக்கு ரெண்டுக்குரிய, கன்னி ராசிக்கு ரெண்டுக்குரிய பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ வந்து பால் சாப்பிடும்போது அந்த சுக்கிரனுடைய தன்மை பாசிட்டிவில் உங்களுக்கு வேலை செய்ய தொடங்கிவிடும். அது உங்களுக்கு ஃபுல் எனர்ஜி, நல்ல ஒரு மோட்டிவாக, ரொம்ப ரொம்ப ஒரு உயர்வான வாழ்க்கைக்கு, உயர்வான நிலைக்கு உங்களை கொண்டு செல்வதற்கு வழிகள், வாய்ப்புகள் இப்படி எல்லாமே ஒன்று ஒன்றா உங்களுக்கு கிடைக்க தொடங்கிவிடும். நீங்கள் மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர நிலையை அடைய போகிறீர்கள். மில்லினர், மல்டி மில்லினர் அந்த லெவலுக்கு நீங்கள் கண்டிப்பாக ரீச் ஆவீங்க. ஏன்னா அந்த ரீச் ஆகிற அளவுக்கு உங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குது, அந்த வாய்ப்புகள் இருக்குது, அந்த தன்மைகள் இருக்குது. இது எல்லாமே பிரம்மாண்ட வெற்றி, மிகப்பெரிய முன்னேற்றங்கள், மிகப்பெரிய வளர்ச்சி, மிகப்பெரிய சந்தோஷங்கள், இது எல்லாமே உங்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கும். இவை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு தெளிவான பாதைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப முக்கியமாக பாஸ்ட்டுக்குள்ளே போகவே போகாதீங்க.
ஏற்கனவே நீங்கள் தவறுகள் செய்திருக்கலாம். அந்த தவறால் தான் இன்று நெருக்கடியான சூழ்நிலை இருக்கலாம். எல்லாமே போன ஜென்ம கர்மாவோட தொடர்பு, இந்த ஜென்மத்துடைய கர்மாவின் தொடர்பு, எண்ணங்கள், செயல்கள், சில விஷயங்களை ஆசையை தூண்டி விட்டு சில மாய வலையில் மாட்ட வச்சு எதிர்மறை எண்ணத்தை கொடுத்துருக்கலாம். அவை அனைத்தும் டெம்பரவரி தான். கடைசி வரைக்கும் இதே மாதிரியே வாழ்க்கை இருக்கும் என்று நினைத்து நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். உங்களுக்கான நல்ல பாதை, நல்ல வழி, நல்ல வாய்ப்புகள் ஒவ்வொன்றாக கிடைக்கப் போகிறது. இனி உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே ஏற்றம்தான், மகிழ்ச்சியான விஷயந்தான் நடக்க போகுது, கிடைக்க போகுது. வெற்றியை, மிகப்பெரிய ஒரு வெற்றி, பிரம்மாண்ட வெற்றி, நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு சந்தோஷம் எல்லாமே ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நடக்க போகுது, கிடைக்க போகுது. எதிரிகள் உங்களை விட்டு விலகி போகின்ற போக போகிறார்கள். சரியான பாதைக்குள் நீங்கள் சென்று வெற்றியை பார்க்க போகிறீர்கள். சனி கிரகம் உங்கள் ஜாதகத்திற்கு ஆறாம் பாவத்தில் வக்கர நிலையில் குரு நட்சத்திரத்தில் இருக்கும்போது ஐந்து, ஏழு, ஆறு இந்த மூணுமே டச் ஆகும். நண்பர்களிடையே பண விஷயத்தில் கருத்து வேறுபாடு, மனசு விரக்தி அடைய தன்மை, கடன் சார்ந்த விஷயங்கள் ஏற்படக்கூடிய தன்மை, இவை அனைத்தும் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு ஏற்பட்டுகிட்டே இருக்கும். எதிர்மறை மனிதர்கள் உங்களை சூழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்களெல்லாம் விலகி போய்விடுவார்கள். திரும்பியும் நீங்கள் நண்பர்கள்ட்ட கடன் வாங்காதீங்க. கடன் நண்பர்கள்ட்ட மட்டும் வாங்கக்கூடாது. மனைவியிடம் பண விஷயத்தில் நிதானமாக பேச வேண்டும். அதேமாரி ரொம்ப மனசில் வந்து ரொம்ப ஆழமாக பதிஞ்சிருக்கிற நெகட்டிவான விஷயங்களை வெளிப்படுத்திடாதீங்க. ஏன்னா உங்களை அறியாமல் ஏதாவது ஒரு எதிர்மறையான வார்த்தைகளை உபயோகப்படுத்த வைக்கும். அந்த எதிர்மறையான வார்த்தையை உபயோகப்படுத்தும் போது மீண்டும் மீண்டும் அதே விஷயமே உங்களிடம் வந்து கொண்டிருக்கும். அதனால் முடிஞ்சு போன விஷயங்கள் உங்கள் மனைவியோ உங்கள் கணவரோ உங்கள் நண்பர்களோ உங்கள் கூட இருந்து உங்களை வந்து ஆபத்தான வழியில் மாட்டி விட்டு ஏதாவது ஏற்பட்டிருந்தாலும் மீண்டும் மீண்டும் அதை நினைக்காமல் நீங்கள் நல்ல விஷயங்கள் நல்ல நோக்கி போவதற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். அதுவே உங்களுக்கு வெற்றி பாதை, வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மிக உயர்வான உன்னதமான வாழ்க்கை, நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மிகப்பெரிய மகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கும். மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். எதிர்மறை மனிதர்கள், எதிரிகள் உங்களை விட்டு விலகி நல்ல மனிதர்கள் உங்களிடம் வரப்போகிறார்கள். அந்த நல்ல மனிதர்களால் உங்கள் வாழ்க்கையில் பன்மடங்கு வளர்ச்சியும் உயர்வான வாழ்க்கையும் நீங்கள் அடையப் போகிறீர்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் பணத்தை பற்றி நெகட்டிவாக பேசாதீங்க. நான் நல்லா இருக்கேன், நான் கோடீஸ்வர நிலையை அடையப் போகிறேன், உயர்வான நிலையை அடையப் போகிறேன் அப்படின்னு மனசுக்குள்ளே சொல்லிக்கிங்க. நிச்சயமாக வந்து என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். ஏன்னா இந்த ஜாதகன்றது அறுபத்தாறு சதவீதம் தான். முப்பத்தி மூணு சதவீதம் உங்கள் மனசு என்ன சொல்லுதோ என்ன நினைக்குதோ அதுதான் நடக்கும், அதுதான் கிடைக்கும் அப்படின்றத நீங்கள் மறந்துடாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மறக்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய பிரம்மாண்டமான சந்தோஷம், மகிழ்ச்சியான நிலை, மிக உயர்வான நிலையை நீங்கள் அடையப் போகிறீர்கள். இனி உங்களுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் மிகப்பெரிய ஏற்றத்தையும் மிகப்பெரிய மகிழ்ச்சியும் உங்களுக்கு கொடுக்க போகிறது. கடவுள் நல்லது தான் செய்வார், நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். முடிந்து போன விஷயங்களை பற்றி நினைக்க வேண்டாம். முடிந்து போன விஷயங்களை பற்றி நினைக்க வேண்டாம். நல்ல விஷயங்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. வேலையும் தொழிலையும் தெளிவாக நீங்கள் செய்தீர்கள் என்றால் உங்கள் வேலையில் தொழில் சார்ந்த விஷயங்களிலும் முழு கவனத்தையும் கொடுத்து நீங்கள் செய்ய தொடங்கிவிட்டால் அது சார்ந்த விஷயம் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். அது சிறு தொகையாக கூட இருக்கட்டும், ஒரு நாளைக்கு இரநூறுவாய் சம்பளமாக கூட இருக்கட்டும், நான் குறைஞ்சபட்சமாக சொல்கிறேன். அது மாதம் முப்பதாயிரம் சம்பளமாக இருக்கட்டும், ஐம்பதாயிரமாக இருக்கட்டும், ஒரு லட்சம், அந்த நம்பர்ஸ் விட்ருங்க. ஆனால் அந்த சம் வேலை செய்யும்போது அந்த வேலைக்கு ரொம்ப உண்மையாக இருந்து நீங்கள் செய்யும்போது ரெண்டு இரநூறுவா வாங்கிட்டு இருக்கீங்க, ரெண்டாயிரரூவா வாங்குவீங்க, இருபதாயிரரூவா வாங்குவீங்க. ஏன் ஒரு நாளைக்கு ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிக்கிற அளவுக்கு வாய்ப்பு ஏற்படும். எந்த அளவுக்கு அதில் நீங்கள் ஆர்வத்தோட உண்மையோடு இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி பிரம்மாண்ட வளர்ச்சி, சந்தோஷத்தை இறைவன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். நம் எண்ணங்கள் எப்பொழுதும் பெரிதாக இருக்க வேண்டும், மற்றவர்களுக்கு உதவுவதாக இருக்க வேண்டும். இந்த நிமிஷம் ஏதாவது ஒரு செயலை செஞ்சு அந்த செயல் மூலமாக ஒரு மாற்றத்தை நிகழ்த்தி விட்டாலே நம் வாழ்க்கையில் எல்லாமே நமக்கு சுலபமாக கிடைக்க தொடங்கிவிடும். அதுக்கான வாய்ப்புகளை ஏற்பட ஏற்படுத்தி கொள்ளுங்கள். எதிர்மறை மனிதர்கள் உங்களை சூழ்ந்து சார்ந்து இருப்பாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் எப்பயுமே நீங்கள் வந்து எதிர்மறையான வார்த்தையை நீங்களும் அவங்களுக்கு சரி சரிக்கு சமமாக நீங்கள் பேசிகிட்டு இருக்காதீங்க. அவங்கள்ட்ட அவங்கள பேச விட்டு நீங்கள் வேடிக்கை பாருங்கள். பத்து வார்த்தை அவங்க பேசிட்டு நீங்கள் ஒரு வார்த்தை பேசுங்க. பதிலுக்கு அதேமாரியே பேசாதீங்க, அதேமாதிரி நெகட்டிவாக பேசாதீங்க. முடிஞ்ச வரையும் நெகட்டிவான பீப்புளை தவிர்த்து கொள்ளுங்கள். ஏன்னா ஏழாம் இடம் உங்களுக்கு பாதகஸ்தானம். கன்னிராசிக்கு ஏழாம் இடம்ன்றது பாதகஸ்தானம், அதுதான் குரு. அதுவே செவ்வாயோட நட்சத்திரத்தில் இருக்குது. செவ்வான்றது உங்களுக்கு மூணு எட்டுக்குரியவர். மூணுன்றது அலைச்சல், எட்டுன்றது அவமானம். சில நண்பர்களால் சில வலி வேதனைகள், மனைவியால் கணவரால் சில வலி வேதனைகள். நீங்கள் முடிந்தவரை அவங்கள்ட்ட நிதானமாக பேசுங்க. எதையும் பாஸ்ட்டை பற்றி பேசாதீங்க. ஏன்னா பாஸ்ட்டை பற்றி பேசும்போது தான் மேலும் மேலும் எதிர்மறையான விஷயங்கள் வரும். இதுக்கிடையே ஒன்றை உங்களிடம் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். உங்களுக்கு அல்லது உங்கள் நண்பர்களுக்கு அல்லது உங்கள் உறவினர்களுக்கு வரன் பார்த்துட்ருக்கீங்க திருமணத்திற்கு அப்படின்னா உடனே நீங்கள் இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட டீட்டெயில் கொடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த ஏஜில் ப்ரொஃபைல் வேணும், எந்த கண்ட்ரியில் வேணும், எந்த ஊரில் வேணும் அப்படின்னு டீட்டெயில் சொன்னீங்கன்னா அந்த ஊரில் இருக்கிற ப்ரொஃபைல் உங்களுக்கு அனுப்பப்படும். நல்ல வரன் உங்களுக்கு மிக விரைவில் அமையத்துக்கு எங்கள் நிறுவனம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்.
கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு பயன்படலனாலும் உங்கள் நண்பர்களுக்காவது பயன்படலாம். அவங்களுக்கு கூட இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள், நிச்சயம் அவங்களுக்கு பயன்படும். ரொம்ப குயிக்காக உங்களுக்கு திருமண வாழ்க்கை அமைவதற்கும் உங்கள் நண்பர்களுக்கோ இல்லை உறவினர்களுக்கோ இந்த நிறுவனம் சப்போர்ட் பண்ணும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். மீண்டும் சப்ஜெக்டுக்குள்ளே வரேங்க. எந்த அளவுக்கு உங்கள் எண்ணங்கள் நேர்மறையாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு நல்ல விஷயங்கள் உங்களிடம் வரும், உங்களிடம் கிடைக்கும். அந்த வாய்ப்பையும் வழிகளையும் நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும். ஏன்னா இங்கே நிறைய வாய்ப்புகள் இருக்குது, ஏராளமாக கொட்டி கிடக்குது. அது எல்லாமே உங்களுக்கு தான். ஸோ அது சிறப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்க விரும்பினால் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள், எழுதிவிட்டு உங்களுக்கு ஃபோனில் சொல்கிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த காணொலி உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உபயோகமாக இருந்தால் நன்கொடை ஏதாவது கொடுக்க விரும்பினால் இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பலாம். எதுவும் கட்டாயம் இல்லை, விருப்பப்பட்டால் இந்த வீடியோ உபயோகமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணால். ஸோ நல்லதே நடக்கும். நல்ல விஷயங்கள் நீங்கள் மிக விரைவில் பார்க்க போகிறீர்கள். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.